இல்லை வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இவ்வளோ நாளாக வாழைப்பழத்தில் பொட்டாஸ் தயாரித்தா நம்ம சாணப்பாசி கரைசல்லேருந்து அது ஒரு ரவுண்டு கொடுக்கலாம். அடுத்த ரவுண்டு வந்து நம்ம தேங்காய் எண்ணெயில் வந்து பொட்டாஸ் இருபது பர்சன்ட் இருக்குது. கொழுப்பு சத்து தலைச்சத்து எதுவுமே கிடையாது அதில் பார்க்குற வரைக்கும். அதனால போன முறை கொடுத்தா நல்லா இருக்கு. இந்த முறை நிறைய பேர் கேட்டீங்க தேங்காய் எண்ணெயில் பொட்டாஸ் எப்படி தயாரிக்கிறது அப்படின்னு. அதற்கான முழு வீடியோ இந்த வீடியோ தான் பாருங்க. தேங்காய் எண்ணெய் இது நம்ம சொந்த மரத்துலேயே ஆட்டுனது. இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வரக்காயாக விட்டு குடுவை காய் குடுக்கா மாதிரி ஆடுனதுக்கப்புறம் நம்ம ஆட்டுனது. இது கொஞ்சம் எண்ணெய் பசை அதிகமாக இருக்குது. இந்த மாதிரி நம்மளே சொந்தமாக ஆட்டிக்கிட்டோம்னா தான் நமக்கு லாபம். கடையில் காசு கொடுத்து வாங்கணும் அப்படின்னம்னா இப்போ வந்து நான் இருபத்தஞ்சி சிண்டுக்கு கொடுக்குறேன். இருபத்தஞ்சி சிண்டுக்கு பாருங்க, இதுதான் தேங்காய் எண்ணெய். நம்ம நல்லா காயா வரக்காயாக விட்டு இது இது வந்து தேங்காய் எண்ணெய்க்கு வந்து ஒரு லிட்டரு இப்போ ஊற்றியாச்சு. இது பார்த்தீங்கன்னா நான் இங்கே காட்டு வழியாக இங்கே ஆடுறது தெரியும் பார்த்தீங்களா, வழியாக கொண்டாந்து இது ரெண்டாவது ரவுண்டு. இது பூராமே குச்சிக்கிழங்கு காட்டுக்கு, தென்னை மரத்துக்கு, மல்லிகைப்பூ செடிக்கு, ரோஸுக்கு, சம்மைக்கு எல்லா செடிக்குமே நான் கொடுத்துக்கிட்டு தான் இருந்தேன். இப்போ வந்து இப்போ இது ஒரு லிட்டரு ஊற்றியாச்சு. இதாங்க ஈஸி வெட்டு. இதுதான் முக்கியம். நம்ம எண்ணெய் கரைசல் கொடுக்குறோம் அப்படிங்கிறத விட ஈஸி வெட். இது வந்து ஒரு இயற்கை ஆர்வலர் நம்மளுடைய ஃப்ரெண்டு, அதாவது என்னுடைய ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டு, அவர் தான் தயாரிக்கிறாரு. தயாரித்து நமக்கு கொண்டு வந்து வீட்டிலேயே கொடுக்குறாரு. அவர் கடைக்கெல்லாம் நான் கொடுக்க ஆரம்பிக்கல. அதாவது பெரிய பெரிய காட்டுக்கு இயற்கை விவசாயம் பண்ணுறவங்களுக்கு அவர் இயற்கை ஆர்வலர் அப்படிங்கிறதுனால இயற்கை விவசாயம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இதை கொண்டு போய் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இது நல்ல ரிசல்ட் கொடுக்குது. ரெண்டாவது ஒட்டும் பசையாகவும் வேலை செய்யுது. நம்ம நண்பர் இப்போ தான் கொடுத்து முன்னையே கொடுத்துட்டாரு. இப்போ அதுதான் ஒரு லிட்டர் பயன்படுத்தியாச்சு. ரெண்டு லிட்டர் கொடுத்தாரு. இது இப்போ இது ரெண்டாவது லிட்டர் நம்ம பயன்படுத்துறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா பத்து லிட்டருக்கு ஐம்பது எம்எல், அதாவது நார்மல் எண்ணெய்க்கு ஐம்பது எம்எல் அறுபது எம்எல்லையே கரைஞ்சிருது. இப்போ நம்ம என்ன பார்த்தீங்கன்னா ரொம்ப திக்காக இருக்குது. அதாவது என்ன சொல்றதுன்னா ரொம்ப கொ கொழுப்பு சத்து அந்த எண்ணெய் பசை அதிகமாக இருக்குது. ஏன்னா அந்த குடுக்காயில் ஆடும் போது நார்மல் தேங்காய் எண்ணெய்க்கு அந்த அளவுக்கு இருக்காது. அதனால ஒரு எழுபது எம்எல் இல்லைன்னா எண்பது எம்எல் போது. நம்ம கொஞ்சம் சேர்த்தியே போடுறோம், நம்மக்கிட்ட இருக்குது அப்படிங்கிறதுனால. இப்போ நம்ம வந்து தேங்காய் எண்ணெய் நூறு எம்எல் கொடுக்குறோம் ஒரு லிட்டருக்கு. ஆனால் இது வந்து அறுபது எம்எல், ஐம்பது டு அறுபது எம்எல் போதும். நார்மலாக இருக்கிற எண்ணெய்க்கு, கடையில் வாங்குற எண்ணெய்க்கெல்லாம் ஐம்பது எம்எல் போதும். நம்ம சொந்தமாக ஆட்டுற எண்ணெய்க்கெல்லாம் எண்ணெய் கூடுதலாக தான் கொடுக்கணும். இதை மூடி வச்சு இது பார்த்தீங்கன்னா நம்ம செடிக்கு ஒட்டும் பசையாகவும் வேலை செய்யும். நம்ம இப்போ மருந்து அடிக்கிறோம் அப்படின்னா அந்த மருந்துடைய பவரை வந்து ஒரு இருபது பர்சன்ட் முப்பது பர்சன்ட் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்கும். இது வாங்க இப்போ தண்ணியில் கரைப்போம். கரைக்கும் போது பாருங்க எப்படி பால் மாதிரி மாறி பாருங்க. இந்த மாதிரி பால் மாதிரி மாறணும். அந்த மாதிரி பால் மாதிரி மாறினா மட்டும்தான் நமக்கு ரிசல்ட் கிடைக்கும். ஏன்னா நம்ம செடியில் அடிக்கும் போது இந்த எண்ணெய் கரையில அப்படின்னா இந்த எண்ணெய் பசையானது என்னன்னா செடி மேலே ஒட்டி ஒட்டும் போது உங்களுக்கு அந்த தலையில ஒளிச்சேர்க்கை நடக்காது. அதே சமயத்துல நீங்க வேறு வழியாகவும் கொடுக்கலாம். வேறு வழியா கொடுக்கும்போது என்ன கரையில அப்படின்னா மண்ணுல போய் நமக்கு கெடுதலே செய்யும். நீங்க இந்த எண்ணெயை வந்து கொஞ்சம் இந்த எண்ணெய் வந்து நீங்க கரைச்சிட்டீங்க அப்படின்னா பக்கத்துல ஒரு கிளாஸ் பால், இதுல ஒரு கிளாஸ் மோந்து வச்சீங்கன்னா எது எண்ணெய் எது பால்னு தெரியக்கூடாது. அந்த அளவுக்கு கரையணும். காட்டு தெரியுதா பாருங்க எப்படி பால் மாதிரி மாறுதுன்னு. மாறுறது தெரியுதுங்களா? இந்த மாதிரி பால் மாதிரி மாறணும். மாறினா மட்டும்தான் நமக்கு ரிசல்ட் கிடைக்கும். காட்டு எண்ணெயை வந்து இது மாதிரி உடைக்கணும். பாருங்க நிறையாவே இருக்குது பாருங்க. ஏதாவது கொஞ்சம் தெரியுதுங்களா? இந்த அளவுக்கு நம்மளுக்கு கரையணும். கரைஞ்சா மட்டுமே நமக்கு அந்த அளவுக்கான ரிசல்ட் கிடைக்கும். ஏன்னா இப்போ இதுல இருக்கக்கூடிய நூறு பர்சன்ட் தேங்காய் எண்ணெயில இருக்கக்கூடிய நூறு பர்சன்ட்டுமே சத்தாக தான் நமக்கு கிடைக்கும். அதே சமயத்துல நீங்க வந்து எண்ணெயை கரைக்காம, நான்லாம் பார்த்தீங்கன்னா முன்ன காதி சோப்புல கரைச்சேன், அடுத்தது வந்து சோப் ஆயிலு, சீவக்காத்தூள், ஷாம்பு எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ இது முட்டையிலையும் கரையும். அது மாதிரி தான் நம்ம கரைச்சிக்கிட்டு இருந்தோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இயற்கை மருந்துல கரைக்க ஆரம்பிக்க முடியுது. நல்லா தெளிவாக கரையுது, பால் மாதிரி மாறுது. இப்போ இது வந்து ஊற்றியாச்சு. இப்போ இதுல வந்து நம்ம சாணப்பாசி கரைசல், அதாவது நம்ம நாட்டு மாட்டு சாணத்துல இருந்து பாக்டீரியாவை பிரிச்சு எடுத்துக்கிறோம். ஏன்னா ஒவ்வொரு தடவையும் நம்ம நாட்டு மாட்டு சாணத்தை தேடிட்டு போகணும். இப்போ வந்து தேவை போ தேவையில்லை. ஒரே டைம் நம்ம அதை போய் சாணி எடுத்துட்டு வந்து அந்த சாணியில இருந்து பாக்டீரியாவை பிரிச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா அதை நம்ம லோக இயற்கை விவசாயங்கிற யூடியூப் சேனல் அந்த வீடியோ போட்டிருக்க பாருங்க. அதை பிரிச்சு எடுத்து வச்சுக்கிட்டோம்னா ஒவ்வொரு தடவை சாணிக்கு பதிலாக நம்ம சர்க்கரையை மட்டும் போட்டா போதும். அந்த சாணியிலிருந்து எடுத்த பாக்டீரியா பார்த்தீங்கன்னா மீண்டும் மீண்டும் ரீப்ளேஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். சர்க்கரையை போட்டு போட்டு பண்ணிக்கிட்டு இருக்கலாம். இப்போ அதைத்தான் நம்ம இதுல கலந்து கொடுக்க போறோம். அப்படி குடு கொடுக்கறதுனால நமக்கு பார்த்தீங்கன்னா இது எல்லாமே காட்டுப்போம் அந்த பேர்லெல்லாம். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆயிரம் லிட்டர்ல போட்டிருக்கக்கூடிய சாணப்பாசி கரைசல் தான். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முன்ன இரநூறு லிட்டர்ல தான் போட்டுக்கிட்டு இருந்தோம். இப்போ ரிசல்ட்டு நல்லா வர முடியும். நம்ம வந்து இப்போ ஆயிரம் லிட்டர்ல போட்டு நல்லா மல்டிப்ளை பண்ணி கொடுக்குறோம். இது கொடுக்கறதுனால பார்த்தீங்கன்னா மண்ணு நல்லா பொது பொதுன்னு ஆயிடுது. மண்ணுல வந்து நுண்ணுயிர் பெருக்க நல்லா இருக்கு. ம் போப்பா. நமக்கு வந்து ஜீவாமிர்தம், பஞ்சகாவியா இது மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு செலவு அதிகமாகுது. ரெண்டாவது அது ட்ரிப்பில் அடைக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிப்பில் அடைக்காது. நமக்கு ட்ரிப்பில் அடைப்பு இருந்ததுனால எடுத்து விட்டு மண்ணில் போய் போய் ஒவ்வொரு தடவை கொடுக்க கொடுக்க மண்ணில் போகும்போது மண் வந்து பொது பொதுன்னு ஆயிரும். மண்ணில் உள்ள சத்து, காத்துல உள்ள சத்து, சூரிய ஒளியில உள்ள சத்து எல்லாமே டைரக்டா செடி எடுக்காது. இந்த மாதிரி நுண்ணுயிரிகள் மூலியமா தான் செடிக்கு போகும். அந்த வேலையை வந்து இந்த சாணப்பாசி கரைசல் வந்து நமக்கு செடியில தேவையான சத்தை எடுத்து கொடுக்கும். பாருங்க, இப்போ நம்ம இந்த தேங்காய் தேங்காய் வந்து பால் போல மாத்தி அதை வந்து இப்போ நம்ம காட்டுக்கு கொடுக்குறோம். எந்த அளவுக்கு நுரை வந்திருக்குன்னு பாருங்க. ஏன்னா இது சாணப்பாசி கரைசலை ஊத்துறதுனால என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா, இப்போ நம்ம இந்த ஒரு லிட்டர் கொடுக்கறத வந்து மூணு லிட்டரா நாலு லிட்டரா மல்டிப்ளை பண்ணி அந்த அளவுக்கு அதனுடைய தரத்தை மேம்படுத்தி கொடுக்கும். அப்படி கொடுக்கறதுனாலதான் இப்போ நம்ம இந்த சாணப்பாசி கரைசல்ல வந்து ஒவ்வொன்று மீனமிலமெல்லாம் பார்த்தீங்கன்னா பத்தே நாளில் தயாராகிடுது. புண்ணா கரைசல் ஒரே வாரத்தில், அதாவது என்பிகே தயாராகிடுது. நுண்ணூட்டம் ஒரு வாரத்தில் தயாராகிடுது. பூச்சி விரட்டி ஒரே வாரத்தில் தயார், ஒரு மூணு நாள் நாலு நாளிலே தயாராகிடுது. இப்போ இது பார்த்தீங்கன்னா இப்போ கலந்து வச்சாச்சு. இப்போ இதை நம்ம காட்டுக்குள்ள கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நுண்ணுயிரிக்கான உணவாகவும் மாறிடுது. அதே சமயத்துல நுண்ணுயிரியை வந்து பூஸ்டர் பண்ற மாதிரி மண்ணை வந்து பொது பொதுன்னு பண்ணி செடிக்கு தேவையான சத்தை எடுத்து கொடுக்கும். இதை வந்து நான் எப்படி எண்ணெய் கொடுக்க ஆரம்பிச்சேன்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் புண்ணாக்கு தான் கொடுத்துக்கிட்டு இருந்தேன். புண்ணாக்கு குடுக்கலையே இவ்வளவு சத்து கிடைக்குது, அப்போ நம்ம எண்ணெயை கொடுத்தா என்ன அப்படின்ட்டு எண்ணெயை நம்ம ஃபர்ஸ்ட் ஆரம்பத்துல ஒரு வருஷமா கொடுத்துக்கிட்டு தான் இருந்தோம். அப்படி பார்க்கையில நமக்கு செலவு அதிகமானாலும் ரிசல்ட் கிடைக்குது, கொஞ்சம் செலவு அதிகம் கிடைக்குது. நம்ம வந்து செலவு குறைச்சு ஈல்டு அதிகம் கூட்டணும் அப்படின்னு ஒரு கண்டுபிடிப்புக்காக தான் ஒன்னொன்னே நம்ம தேட போ தேடி போகும்போது தான் நமக்கு அந்த சாணப்பாசி கரைசல் கிடைச்சிது. இப்போ அதுலயே இந்த தேங்காய் எண்ணெயை ஊற்றி கொடுக்கும்போது நமக்கு நல்ல மகசூல் கிடைக்குது. இப்போ நம்ம கொடுக்கக்கூடிய காட்டை போய் பார்ப்போம் வாங்க. இப்போ இந்த மருந்து வந்து இப்போ நமக்கு இந்த எண்ணெய் கரைசல் போயிட்டு இருக்குது. தண்ணி விடுப்பா, தண்ணி விடுப்பா, இன்னும் கொஞ்சம் சேர்த்து நீ கொடு, இன்னும் கொஞ்சம் சேர்த்து நீ கொடு. ஆஹ் நம்பிச்சுன்னா அரைச்சிக்க. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மருந்து போக போக நம்ம தண்ணியை நீக்கிடுவோம். அப்படியே மருந்து எண்ணெய் கரைசல் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டே இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இது வழியா போய் இங்கே இது வழியா வந்து இது கிணறு. இப்போ கிணத்துல இருந்து தண்ணி இங்கே வந்து அப்படியே இங்கே ட்ரிப்புக்கு போய் இந்த இந்த வெஞ்சூரிக்கு போயிட்டு ஃபில்டருக்கு போ ஃபில்டரில் போய் ஏதாவது கசட்டு வந்து அங்கே அடைச்சிக்க. அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம காட்டுக்கு போயிடும். இப்போ காட்டுல பாருங்க எந்த அளவுக்கு உழுவுது நம்ம காட்டுறோம்
பாருங்க. இதுதான் இப்போ நம்ம குச்சிக்கிழங்கு காடு. இப்போ இதுதான் நம்ம தேங்காய் எண்ணெய் கரைசல், அதாவது பொட்டாசுக்காக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். பார்த்தீங்களா, அங்கே நம்ம கொடுத்தது ஒரே லிட்டர் தான். இன்றைக்கி பாருங்கள், அந்த தண்ணியில் கலந்து இங்கே வரும்போது எந்த அளவுக்கு அது பால் மாதிரி வருதுன்னு பாருங்கள். இதில் போய் கலக்கிறது நல்லா தெரியும் பாருங்கள். இந்த மாதிரி வந்ததுனா தான் நமக்கு எல்லா பக்கம் சொட்டு சொட்டை தான் உழுவு. பாருங்கள், உள்ளே இப்படி தெளிவாக இருக்குன்ட்டு. இந்த இடத்துல அந்த டியூப் கொஞ்சம் தட்டி விட்டதில் வர்ற தண்ணியில் வேகமாக வர்றதுனால தெரியுது உங்களுக்கு. இங்கே பாருங்கள், நல்லா தெரியும் நம்ம தேங்காய் எண்ணெய் கரைசல். இதில் பாருங்கள் எவ்வளோ பால் மாதிரி வருதுன்னு பாருங்கள். அங்கே அஞ்சு ஹெச்பி மோட்டரில் கலந்து தான் வருது, இருபது லிட்டரில் தான் கலந்து வச்சுருக்கிறோம். இதில் பார்க்கலே உங்களுக்கு தெரியும் அந்த நுரை பாருங்கள்.
இதெல்லாமே நம்ம தேங்காய் எண்ணெய். ஏன்னா இது ஒரிஜினல் தேங்காய் எண்ணெய், நம்ம சொந்தமாக ஆட்டுனது. இதெல்லாம் வருஷ கணக்கில் கீழே உளுந்து கொடுக்கா மாதிரி ஆடும் பார்த்தீங்களா, கடை கடன்னு அந்த காயில் ஆட்டின எண்ணெய். அதனால தான் அதுக்கு இவ்வளோ சத்து. நம்ம எண்ணெய்க்கும் கடையில் வாங்குகிற எண்ணெய்க்கும் கண்டிப்பாக வித்தியாசம் இருக்குது பாருங்கள். அதுக்கு இதுலேயே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இது கொஞ்சம் கரையிறது அதிகமாக நம்ம கரைப்பான் சேர்த்திக்க வேண்டியது வரும். ஏன்னா இதனுடைய தன்மை அதிகம். இதுக்கு வந்து ரிசல்ட்டு நமக்கு அதிகமாக கிடைக்கும். இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது தான் இயற்கை விவசாயத்தில் நமக்கு நல்ல மகசூலும் கிடைக்கும், மண் நல்லா மாறும். இப்போ இதெல்லாம் பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெய் போகையில் நல்லா எண்ணெய் எண்ணெயில் இருக்கக்கூடிய சத்து அனைத்துமே செடிக்கு கிடைக்கும். நம்ம சாணப்பாசியில் கலந்து கொடுக்கறதுனால நமக்கு சாணப்பாசியோடைய நுண்ணுயிரி பெருக்கமும் அதிகமாக கிடைக்கும், மண் நல்லா வளம் பெறும். பாருங்க, இது வந்து என்ன இதுக்குன்னா தண்ணி விடலை. இதுக்கு அடுத்த பேட்ச் தான் இப்போ நம்ம தண்ணி விடணும். பாருங்க, ஒரே டைம் தான் கொடுத்தோம். நம்ம வாழைப்பழ கரைசலில் ஒரு ஒன்றரை ஏக்கருக்கு ஒரு ஆயிரத்தி நூறு லிட்டர் ஏற்கனவே வீடியோ போட்டிருப்போம். தேங்காய் எண்ணெய் ஏற்கனவே ஒரு லிட்டர் கொடுத்தாச்சு. இப்போ அடுத்தது இது இப்போ ரெண்டாவது டைம் கொடுக்குற தேங்காய் எண்ணெய். முன்ன இலை வந்து கீழே வரைக்கும் இருந்துச்சு. இப்போ இதை கொடுக்க கொடுக்க வாழைப்பழ கரைசல் கொடுத்தோன்னே லேசாக பழுக்க ஆரம்பிச்சுது. இப்போ பார்த்தீங்கன்னா இலை மேலே போயிட்டே இருக்குது. இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணி கிட்டத்தட்ட இருபது நாள் இருபத்தஞ்சி நாளே ஆயிரும் விடுறதுக்கு. எந்த அளவுக்கு வறட்சியாக இருக்குதுன்னு பாருங்க. ஏன்னா மண் அந்த அளவுக்கு அடியே தான் ஃபுல்லாக இருக்குது செடிக்குள்ளே.